இன்றைக்கு மத்திய அரசால் மாடுகள் இறைச்சிகளுக்காக பயன்படுத்தக்கூடாது என்கின்ற இந்த புதிய சட்டத்தை எதிர்த்து, விற்பனை செய்யவும் கூடாது என்கின்ற இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழக சட்டமன்றத்திலே ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் உட்பட தோழமை கட்சிகள் உட்பட கொண்டு வந்தோம்.
விற்பனை செய்யவும் கூடாது.
அதிலே குறிப்பாக பசு காளைகள் மாடுகள் என்பது பண்டைய காலத்திலிருந்தே, இன்னும் அதிகமாக சொல்லப்பட வேண்டுமேயானால் ரிக்வேதத்திலேயே மாடுகள் பலியிடப்பட்டிருப்பதாக ரிக்வேதங்களே சொல்லியிருக்கிறது. இந்திரனுக்காக எருமைகளை பலி கொடுத்ததாக ரிக்வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக பண்டைய தொட்டு காலங்களிலிருந்து விவசாய மக்களுடைய தோழனாக, விவசாயிகளுடைய ஒரு நண்பனாக, விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய காளைகள், கிராமங்களிலே வீடுகளுக்கு பயன்படக்கூடிய பசுக்கள், அந்த நன்றியின் வெளிப்பாடாகத்தான் தமிழர்கள் சிவன் ஆலயங்களிலே சிவனை வழிபடுவதற்கு முன்பாக நந்தீஸ்வரனாக காளைகளை கடவுளாக உருவாக்கினான், பசுக்களை கோமாதாக்களாக உருவாக்கினான். இது பண்டைய காலங்கள். ஆனால் காலத்தின் போக்கிலே மாற்றங்களும் விவசாயத்தினுடைய நலிவுகளும் இப்படி இடைப்பட்ட காலங்களில் ஏற்பட்ட மக்களுடைய மனமாற்றங்களும் அவருடைய விருப்பத்திற்கிணங்க அன்றைய காலங்களில் குறைவாக மாட்டிறைச்சிகளை உண்டவர்கள் இன்றைக்கு பெரும்பாலாக அதிகமாக தமிழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக அளவிலே அதற்கான விருப்பம் உள்ளவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மாட்டு இறைச்சி என்பது மனிதர்களுடைய ஒவ்வொரு ஏழை குடும்பங்களுடைய அன்றாட உணவாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ஒரு ஜனநாயக நாட்டிலே இவர் இதைத்தான் உண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்குமே இல்லை என்கின்ற நிலைப்பாடை உணர்ந்தும் தன்னுடைய சர்வாதிகாரத்தால் ஒரு நாட்டிலே மக்களுக்கு எதிரான ஒரு ஜனநாயக போக்கை இவர்கள் இதைத்தான் செய்ய வேண்டும், இவர்கள் இதைத்தான் உண்ண வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர் சார்பாக என்னை எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஆனாலும் கூட நான் என்னுடைய 17வது வயதிலே சென்னைக்கு வந்த தருணங்களில் அன்றைக்கு ஒரு பேச்சுலர் வாழ்க்கையை வாழ்ந்த அந்த நேரங்களில் சாலை ஓரங்களிலே இருக்கக்கூடிய அந்த கையேந்தி பவனிலே அன்றைக்கு 2 இட்டலி 3 இட்டலி வாங்கினால் அன்றைக்கு இறைச்சிக்கறியாக இதுதான் கிடைத்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது.
பாஜக கொண்டு வந்திருக்கு.
சென்னைக்கு வந்தவர்கள் எளியவர்கள் வறியவர்கள் அதைத்தான் அன்றைக்கு ஒரு பெரிய உணவாக விரும்பிய காலங்கள் உண்டு.
மாட்டிறைச்சி
ஆக மாட்டிறைச்சி என்பது மக்களுடைய விருப்பத்திற்குட்பட்டது. ஒருவருக்கு பிடித்தால் அதை சாப்பிடலாம், பிடிக்காதவர்கள் சாப்பிடாமல் இருக்கலாம்.
பாஜக திணிக்கக்கூடாது.
என்னை பொறுத்தவரை என்னிடத்திலே நிறைய பேர் கேட்பார்கள், இதை சாப்பிடுகிறீர்களா இதை சாப்பிடுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது இல்லை இல்லை நாங்கள் பியூர் வெஜிடேரியன் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது நான் சொல்லுவேன், நான் பியூர் நான் வெஜிடேரியன் என்று சொல்லுவேன். ஆக எங்களை போன்றவர்கள் மாமிசங்களை விரும்பி சாப்பிடக்கூடிய எங்களை போன்ற எண்ணற்ற மக்கள் வாழக்கூடிய இந்த இந்திய தேச பெருங்கண்டத்திலே இதை இவர்கள் செய்யக்கூடாது என்கின்ற சொல்லுகின்ற இந்த சட்டம் மக்களுக்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது, மக்களுடைய உரிமைகளுக்கு எதிரானது என்பதை நாங்கள் எங்களுடைய மக்கள் சார்பாகவும் நான் சார்ந்த என்னுடைய முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் இதை முதலமைச்சர் அவர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதை கவனத்திலே கொண்டு இது தமிழர்களுடைய உரிமை, இது மக்களுடைய விருப்பத்திற்கு எதிரானது என்பதை சட்டமன்றத்திலே சிறப்பு தீர்மானமாக கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை தமிழகத்திலே அமல்படுத்தக்கூடாது என்பதிலே ஆணித்தரமான ஒரு முடிவை முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்கள் எடுக்க வேண்டும் என்று சிறந்தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய அரசாங்கத்துடைய சட்டம்.